வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைய பாடம் புணர்ச்சி. தமிழ் அமுதம் ஆகிய இரு சொற்களையும் சேர்த்து சொல்லி பாருங்க. தமிழ் அமுதம் என்று ஒலிக்கிறது அல்லவா? அது போல நிலைமொழியும் வருமொழியும் இணைந்து வருவதுதான் புணர்ச்சி நம்ம சொல்றோம். நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய்யீற்று புணர்ச்சி. நிலைமொழி அப்படின்னா நீங்க எதுவும் குழப்ப வேணாம். சிலை பிளஸ் அழகு அப்படிங்கிறதுல சிலை அப்படிங்கிறது நிலைமொழி, அழகுங்கிறது வருமொழி. வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல் புணர்ச்சி. வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய் முதல் புணர்ச்சி. எடுத்துக்காட்டா பார்த்தா தெரியும். பொன் பிளஸ் சிலை. பொன் சிலை அப்படிங்கிறது வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்து. சிலை இச்சு பிளஸ் இலை. அதனால இங்க என்ன சொல்றாங்க, இது மெய் முதல் புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி ரெண்டு வகையா சொல்லுவோம். நிலைமொழியும் வருமொழியும் எந்தவித மாற்றமும் இன்றி இணைவது இயல்பு. எந்த ஒரு வேறுபாடுமே இல்லாம, எந்த ஒரு அங்கே மாற்றம் எதுவுமே இல்லாம இருக்கிறது. இப்ப தாய் பிளஸ் மொழி தாய்மொழி அப்படின்னு சொல்லிடுவோம். இந்த சொற்களை இணையும் போது எந்த மாற்றமும் இல்லை. ஒரு சொல் திரிந்து கெட்டு எதுவுமே வரல. உடல் பிளஸ் ஓம்பல் உடலோம்பல் அப்படின்னு வருது. இங்க வந்து இல்லு பிளஸ் ஓ வந்து லோவா மாறிடுது, உயிர்மெய் எழுத்தாயிருது. உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து உயிர்மெய் எழுத்து மாறிடுது. இப்போ இரண்டு சொற்கள் இணையும் போது நிலைமொழியிலோ வருமொழியிலோ இரண்டிலும் மாற்றங்கள் நிகழுமாயின் விகார புணர்ச்சி. அது மூன்று வகையா சொல்றாங்க: தோன்றல், திரிதல், கெடுதல். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதா ஒரு எழுத்து தோன்றுனுச்சுன்னா அது தோன்றும். எடுத்துக்காட்டு பாருங்க, தமிழ் பிளஸ் தாய் தமிழ் தாய். இங்க இத்துங்கிற எழுத்து தோன்றிருக்கு, அதனால தோன்றல், விகார புணர்ச்சியில தோன்றல். அதன் பிறகு திரிதல். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து வேறெழுத்தாக மாறுவது. Will plus கொடி விற்கொடி. இங்க வந்து இல்லு வந்து இட்டா மாறிடுச்சு, அப்ப அது திரிதல். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து மறைவது கெடுதல். மனம் பிளஸ் மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி. இம்முங்கிறது கெட்டுருச்சு. இப்ப அவ்வளவுதான். இப்ப நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஒரு எழுத்து மறைவது கெடுதல், கெடுதல் விகாரம்னு சொல்றோம். இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதும் உண்டு. நாடகம் பிளஸ் கலை நாடகக்கலை அப்படின்னு. கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழி ஈற்றில் உள்ள மகரமை மறைந்தது. தோன்றல் விகாரத்தின்படி இக்கங்கிறது மெய்யெழுத்து ஒன்று. இப்ப ரெண்டு விகாரங்களும் ஏற்படுறது இந்த இதுல உண்டு அப்படிங்கிறத சொல்றாங்க. புணர்ச்சிங்கிறது ரெண்டு தான், இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பான புணர்ச்சிங்கிறது இயற்கையாகவே இருக்கும். விகாரம் அப்படிங்கிறது மூன்று வித மாற்றம்: தோன்றல், திரிதல், கெடுதல். ஓகே, நன்றி.